வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எண்பது சென்ட்டில் கமர்ஷியல் லேண்டுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Pollachi to Coimbatore main road இருக்குல்லங்க, அதில் கரெக்டாக நம்ம ஒத்தைக்கால் மண்டபம் மேம்பாலம் இருக்குங்க, அதுலேருந்து கரெக்டாக வெறும் ஒரு ஒரே கிலோமீட்டரில் உங்களுக்கு அருமையான கமர்ஷியல் லேண்டுங்க. இது பார்த்தீங்கன்னா மண் ரோடு ஃபேஸில், அதாவது பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் இந்த பூமி இருக்குங்க. கரெக்டாக அந்த மெயின் ரோடு, அதாவது ஒக்லிவளைய ரோட்லேருந்து வெறும் இரநூறு மீட்ரு தான் டிஸ்டன்ஸுங்க. ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து, அதாவது சென்ட் வந்துட்டு அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட் இருக்குங்க. இது நம்ம கமர்ஷியலாக வேணும், ஏதாவது கம்பெனி கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான பூமிங்க. பக்கத்துலேயே பெட்ரோல் பங்க்கு எல்லாமே இருக்குங்க. அந்த ப காமிச்ச மாதிரி பங்க்கு பங்க்குலேருந்து இது கரெக்டாக உங்களுக்கு இரநூறு மீட்டரில் தான் இந்த பூமிங்க. பூமி பிடிச்சவங்க எனக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ரேட்டு இதுலேருந்து அனுசரித்து வாங்கி தரலாங்க. அது டோட்டலாக அதாவது எண்பது சென்ட் வந்துட்டு சென்ட்டு அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இதுலேருந்து கண்டிப்பாக நம்ம ரேட்டை அனுசரித்து வாங்கி தரலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.